ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய செல்ல பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வந்து பழைய வீடியோவை அம்மா வந்து போட்டுட்டாங்களே அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிருப்பீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, என்னுடைய மார்க் ஷீட் வீடியோ. ஏன் வந்து அதை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன்னா, இந்த சேனல் நம்மளுடைய Jesurathi amma சேனலில் மார்க் ஷீட் வந்து இல்லை. அது வந்து நம்மளுடைய நியூ Jesurathi amma இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தேன். அதை தான் ஒரு பெரிய பச்சை துரோகி, நம்பிக்கை துரோகி, பணப்பேய் பிடிச்ச ஒரு பேய் வந்து அதை என்ன பண்ணிட்டு அப்படின்னா, பணத்துக்காக ஆசைப்பட்டு அது வந்து ஒரு பணப்பேய் தான், வேற எதுக்குமே அது வந்து தகுதி இல்லாத ஒரு ஜென்மம். பணப்பேய், பணப்பேய், பணப்பேய். அது இப்போவும் அது வந்து ஜீசஸ் நேமை வச்சு ஜீசஸ் ஜேவியர்னு மாற்றி வச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து கடவுள் பாதுகாவலர் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவார்னா நம்மளை பாதுகாப்பார். அதுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. சரியா? அதாவது ஒரு குடும்பத்தை எப்படி வந்து கெடுக்கலாம், தான் குடும்பத்தையும் கெடுத்தது காணாதுன்னு அடுத்த குடும்பத்தையும் எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி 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 அந்த பணப்பேய் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்குது. இது வந்து எனக்கு மனசில் என்ன தோணுது தெரியுமா? ஒன்றே ஒன்று, ஒரு படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, விவேக் காமெடி. விவேக் காமெடி வந்து என்ன காமெடி அப்படின்னா, ஒரு வண்டியை வச்சுட்டு பைக்கில் வந்து விவேக் போவாப்பில். அப்போ செக் போஸ்ட்டில் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு கேட்கும்போது, எனக்கு வந்து ஐஜியை தெரியும், எனக்கு வந்து எஸ்பியை தெரியும் அப்படின்னு வந்து விவேக் வந்து சொல்லுவாப்புல. உடனே அவங்க இப்படி திரும்பி பார்க்கும்போது, பட் அவருக்கு எனக்கு என்னைய தெரியாது அப்படிம்பாங்களா. அதே மாதிரி சில நாய்கள் வந்து எனக்கு வந்து ஷாருக் கான் தெரியும், எனக்கு சல்மான் கான் தெரியும், எனக்கு பிரதீப் தெரியும், எனக்கு அவன் தெரியும், இவன் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிட்டு இருக்குது. இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், யார் தெரிஞ்சாலும் யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் அதில் உண்மை இருந்தால் மட்டுமே அந்த கேஸாக இருக்கட்டும் எதுவுமே வந்து நியாயம் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கும். சரியா? அப்போ நியாயம் இருக்கிறவங்க கூட நம்ம வந்து அதில் வந்து ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியம் வந்து முழுமையடையும். அப்படி இல்லாமல் பொய் இருக்கும்போது எத்தனை பேர் அதற்கு வந்து சப்போர்ட் பண்ணாலும் வந்து அது என்ன பண்ணாது, அது நிற்கவே நிற்காது. அப்போது இந்த சில நாய்கள் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே ஏன்னா அந்த நாய் ஒரு ஒருத்தர்ட்டையும் பேசின ஆடியோ வீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குது. சரியா? அதனால நான் வந்து இந்த இடம் நம்ம எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் இருந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன அம்மா பேசுகிறேன் அப்படின்னு புரியலையா? புரிய வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும், பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு கேடுகெட்ட ஒரு ஜென்மம் வந்து நிறைய வேலைகள் வந்து நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் அது வந்து நம்ம இப்படி அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் நடந்திருக்கு. என்கிட்ட வந்து நியாயம் இருந்துச்சு, அதனால் இவ்வளோ நாள் வந்து எல்லா காரியங்களும் வந்து சுமூகமா நடந்துச்சு. யாரும் வந்து எனக்கு ஷாருக் கான் தெரியும், எனக்கு சல்மான் கான் தெரியும், எனக்கு பிரதீப் சோப்ரா தெரியும், அவர் தெரியும், இவர் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே வந்து நடந்துராது. சரியா? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த மிக்கேலையா வந்து அந்த தராசுல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா நிறுத்திட்டு தான் இருக்காரு. யார் அவர் பாதத்துல இருக்கேன் நானு. சரியா? அதனால அந்த அளவுக்கு வந்து கால்களை வந்து அவர் என்ன பண்ண விட மாட்டாரு, எடற விட மாட்டாரு. இன்னொன்னு, அந்த ஜென்மத்தை நம்பி போற ஜென்மங்களுக்கு அது வந்து ஃபுல்லாவே ஆட்டோமேட் ரெக்கார்ட் போட்டு அந்த போன்களை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணும். அது நல்ல ஜென்மம்னா அது என்கிட்ட பேசும்போது ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு சைடு பேசுறது இருக்கும் பாத்தீங்களா, எல்லாமே இருக்குது. சரியா? அதே மாதிரி அதிகாரிகள்கிட்ட பேசுறது எல்லாத்தையுமே என்ன பண்றதுன்னா ரெக்கார்ட் பண்ணி பண்ணி ஒரு ஒருத்தவங்களுக்காக சென்ட் பண்றது. அதே மாதிரி நம்ம இப்ப நம்பி பேசுறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கே மாத்தி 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 என்ன பண்றதுன்னா ரெக்கார்டெல்லாம் வந்து சென்ட் பண்றது. அப்படி ஒரு கேவலமான ஈனப்பிறவி. அந்த ஈனப்பிறவி தான் வந்து நம்மளுடைய இந்த நியூ Jesurathi amma இருந்துச்சு பார்த்தீங்களா, ஆல்ரெடி அந்த ஐடியை வந்து திருடின அந்த ஏச்சக்கலை நாய். சரியா? நானும் சரி ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணியிருக்கு, சரி என்னைக்குமே அந்த ஒரு நன்றி இருக்கணும். சரியா? காலத்தினால் செய்த நன்றி எனினும். ஆனா அந்த நாய் பண்ணது நம்ம சேனலையும் புடுங்கினது காணாதுன்னு அதுல வந்த வருமானத்தையும் எல்லாத்தையுமே வந்து பின்னு, அட்ரஸ், இமெயில் ஐடி எல்லாத்தையுமே டோட்டலா அது பேர்ல கொடுத்துட்டு ஒரு நம்பிக்கை துரோகம் தான், பயங்கரமான நம்பிக்கை துரோகம். உங்களை வந்து நான் சேவ் பண்றேன், உங்க போனெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா, நான் இந்த கதை உங்களுக்கு நிறைய சொல்லலை பார்த்தீங்களா, போனெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா நான் வந்து உங்களை காப்பாற்றணும்ல, அதனால எல்லாத்தையுமே மெயில் முதற்கொண்டு இப்பவும் நினைச்சிட்டு இருக்குது. சைபர் கிரைம்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மெயில் ஐடி வந்து யார் கிரியேட் பண்ணாங்க, அதுல என்னென்னலாம் வீடியோஸ் போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ எந்த மெயில் ஐடி மாறி இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து எடுத்துடலாம். சரியா? நம்ம தான் பெரிய இவங்க, நம்மளை தவிர நம்மளால தான் எல்லாம் முடியும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென்மம் வந்து நினைச்சிட்டு இருக்குது. சரியா? அதனால கடவுளுடைய எந்த இதுல நம்ம தோத்தாலும் கடவுளுடைய கோட்டுன்னு ஒண்ணு இருக்கு. சரியா? அந்த கோட்டுல கண்டிப்பா கடவுள் வந்து தண்டிக்காம விடவே மாட்டாரு. சரியா? அதுவும் ஒரு குடும்ப, ஏன்னா அது குடும்பத்தையுமே அது அப்படிதான் நாசமாக்கிட்டு அலையுது. ஸோ அது மாதிரி மத்தவங்க குடும்பத்தையும் நாசமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலையுது. நான் பார்த்தேன் நிறைய கேஸ் இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதுமே வந்து கூடையில வந்து பெரிய பருப்பு மாதிரி எனக்கு வந்து அவங்க தெரியும் இவங்க தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே எப்பவும் அதுதான் நான் அகைன் அகைன் நான் சொல்லிட்டே இருக்கேன். நியாயத்தின் சைடு நின்று அவங்க தெரியும் இவங்க தெரியும் நீ பேசினா நியாயமா இருக்கிறதுனால அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து கேட்பாங்க. அதாவது பொய்யா இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. சரியா? அதை மட்டும் நினைச்சுக்கோ. தவறான கேஸ் கொடுத்து தவறான கம்ப்ளைண்ட் ஒருத்தவங்க மேல பதிஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து அவங்க நியாயப்படி விசாரிச்சு அந்த கேஸை வந்து என்ன பண்ணுவாங்க, எம்எஃப் பண்ணுவாங்க. அப்படிதான் என் மேல பின்னி புனையப்பட்டு நவம்பர் மாசத்துல என் மேல ஒண்ணு போடப்பட்டது. அதுக்கு அந்த டிஸ்ட்ரிக்டை சார்ந்த அதிகாரி வந்து முழுமையா விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு ஆள்கிட்ட விசாரணையே பண்ணாம எந்த ஒரு இதுவுமே இல்லாம முகாந்திரமோ எந்த வித ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கேஸை வந்து எம்எஃப் பண்ண வச்சாங்க. சரியா? அது யாருடைய ஷாருக் கான், சல்மான் கான், பிரதீப், அவரு இவரு எவரெல்லாமோ தெரிஞ்சதுனால வந்து வந்து விடலை அப்படிங்கிறத வந்து அந்த பருப்பு வந்து தெரிஞ்சுக்கிடட்டும். சரியா? பணம், நீ வந்து பணம்னு கேட்டிருந்தீங்கன்னா உன் மூஞ்சில வந்து அப்படி தூக்கி வந்து என்ன பண்ணியிருப்பேன், வீசியிருப்பேன். சரியா? நீ பணத்தை கடைசி வரைக்கும் மோந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நல்ல வாழ்க்கை வந்து ஒரு நாள் நீ என்ன பண்ணிக்கிட மாட்ட, நீ வாழ்ந்துக்கிடவே மாட்ட. சரியா? வயிறு வயிறு எரிஞ்சு சொல்கிறேன் அப்படிங்கிறத விட கடவுள் பாதத்தில் போட்டேன். இன்னொன்று, நீங்கள் வீடியோ வந்து அம்மா ஏன் போடலன்னு நினச்சிருப்பீங்கல்ல, 3 நாளாக அங்கே கோயிலில் ஜெப கூட்டமும் நடந்துட்டுருக்கு. ஸோ நேற்று ஃபுல்லாக கூட்டத்தில் அட்டன் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து லேட் ஆகிட்டு ரொம்ப டயர்டாகவும் ஆகிட்டு, ஆனாலும் அந்த ஆவிக்குரிய ஆராதனையில் எனக்கு துரோகம் செஞ்ச, எனக்கு பயங்கரமாக துரோகம் செஞ்சு என் கூடவே இருந்த, அதாவது பைபிளில் கடவுள் சொல்லியிருக்காரு, நீ வந்து உன்கிட்ட உள்ள ரகசியங்கள் எல்லாம் பிறர்கிட்ட நீ சொன்னீன்னா அந்த தக்க தருணம் பார்த்து அதை வெளியே சொல்லி உன்னைய காயப்படுத்துவாங்க, உன்னைய அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு. அதை வந்து நான் இந்த விஷயத்துல வந்து நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சரியா? அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி, அம்மா அப்படிங்கிறதுக்கே அர்த்தம் என்னன்னு தெரியாத அளவுக்கு அந்த நாய் வந்து பண்ணிட்டு அம்மான்னு சொல்லி நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லி, அதனாலதான் நிறைய பேர்கிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு. ஆறுதல் சொல்றதுக்கு வந்த மாதிரி இது பண்ணி எல்லா இதையும் இது பண்ணி உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் அப்படின்ன மாதிரி வீடு தேடி வந்து குடும்பத்தை வந்து கெடுத்து குட்டிச்சவரா ஆக்குன ஒரு பணப்பேய் பிடிச்ச பண வெறி பிடிச்ச நாய். அதுக்கு கடவுள் வந்து கூடிய சீக்கிரத்திலே கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு. அதை வந்து நான் பார்ப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கேன். அந்த மலை மேல ஒரு மாதா கோயில் இருக்கு, மலை மேல. அந்த மலை மேல உள்ள அந்த மாதா என் குறைய வந்து கண்டிப்பா கேட்பாங்க. சரியா? நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். அந்த மாதா கண்டிப்பா சீக்கிரமா வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா நடத்துவாங்க. அதாவது மனுஷனுக்கு இறப்பு பிறப்புங்கிறது வந்து அது சகஜம். சரியா? அது வந்து யாருக்குமே வந்து பாதிப்புனாலும் அதுக்கப்புறம் காலப்போக்கில் மறந்துடும். ஏன்னா அது வந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சரியா? அடுத்து யாரும் நம்ம போய் உடையில உள்ள போறது கிடையாது. ஆனா வாழ்ற ஒரு ஒரு நாளும் நரகமான வாழ்க்கையாக அந்த கடவுள் வந்து அந்த எனக்கு துரோகம் பண்ண அந்த நாய்க்கு வந்து கடவுள் வந்து என்ன பண்ணுவார்னா கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. சரியா? இப்போ அகைன் அகைன் நிறைய பிரச்சனைகளை வந்து அந்த நாய் வந்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்குது பண்றதுக்கு. நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். I will face everything. சரியா? ஏன்னா குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம மேலே நியாயம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண வேண்டாம், யாருக்காக நம்ம பயப்பட வேண்டாம். இப்பவும் என் பிள்ளைகளுக்கு நான் வந்து சொல்றது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இப்போ நினச்ச மாதிரி நினச்சிட்டே இருங்க. வீடியோ வந்து அம்மா ஏன் போடலை வைக்கல அப்படின்னு இருக்கிற மாதிரி இருந்தால் எனக்காக குரல் கொடுக்கறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நிறைய தீவினைகள் வந்து இப்போ இது பண்ணி புனையப்பட்டுக்கிட்டு என்ன மாதிரி இவளை வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜென்மங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் ஐயோ 2 நாள் ஆயிடுச்சு, ஒரு நாள் ஆயிட்டே போடலேங்கிறது உண்மைக்குமே நல்லது தான். நான் ஒரு ஷார்ட்ஸோ எதுவுமே நான் போடலை அப்படின்னா எனக்கு வந்து ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக குரல் கொடுக்கறதுக்கு வாங்க. உங்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை. எனக்காக இருக்கிறது எங்கள் அம்மா மட்டும்தான், வயசான என் அம்மா மட்டும்தான் இருக்குது. என் அம்மாவையுமே நான் எங்கேயுமே கூட்டிகிட்டு போனது கிடையாது. போன ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்து நான் அலைஞ்சிட்ருக்கேன். இப்போ அகைன் வந்து நான் வந்து மறுபடியும் அலைய வேண்டியிருக்கு. என்னுடைய பிள்ளைகளோட படிப்பையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ என்னைய மிகுந்த ரொம்ப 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 மனவேதனைக்கு ஆளாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பொய் கேஸ் போட்டு இவளை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடவுள் கண்டிப்பாக அது மிக்கேல் ஐயா அந்த அவர் வந்து கண்டிப்பாக அந்த சாத்தானை காலில் போட்டு மிதித்த மாதிரி மிதிப்பார ஒழிய தீயவர்களுக்கு வந்து எங்கள் தீயவர்கள் கையில் என்னைய ஒரு காலமும் பிடிச்சு கொடுக்க மாட்டார். சரியா? அதனால் அவங்கவுங்க செஞ்ச இதுக்கு அவங்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் கொடுப்பாரு. நான் பார்த்த பார்வைக்கும் நான் செஞ்ச ஒரு ஒரு செயலுக்கும் எனக்கு அந்த உலகத்துக்கே தெரியும் நான் எப்படிலாம் வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு. நான் மட்டும் சொல்ல வேண்டாம், நான் பண்ணினது எல்லாத்தையுமே இந்த உலகமே சொல்லும். அதனால் நான் தைரியத்தோடு எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணுவேன். நான் உங்களுக்கு எதுவும் அப்டேட் கொடுக்கல அப்படின்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போடுங்க. கண்டிப்பாக வந்து எனக்கான போராட்டத்தில் நீங்கள் எனக்கு சப்போர்ட் நிற்கணும். யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் நிற்பீங்க, உங்களை தான் நான் நம்பி இருக்கேன்.